சிவன் என்ற பாடல் அடியவர் தருதருளோல் அன்பு உள்ளன் ஆதி சிவன் என்ற பாடல். ஓதுமதி அகத்தீரர், ஓதுமதி அகத்தீரர் உரை சொல்லிட நான் தன்னை சிறை செய்த மூல ஆதி சிவன் என்ற பாடல். சாம்பவமூர்த்தி நெற்றி கண் பொரியதால், சாம்பவமூர்த்தி நெற்றி கண் பொரியதால் சரவண பொதிகையில் பிறந்திட்ட நெறியதால், சாம்பவமூர்த்தி நெற்றி கண் பொரியதால் சரவண பொதிகையில் பிறந்திட்ட நெறியதால், கார்த்திகேய பெண்கள் வளர்த்திட உரியதால், கார்த்திகேய பெண்கள் வளர்த்திட உரியதால் கண்ணன் கடுமன் மருகன் முருகன் ஆதி சிவன் என்ற பாடல்.
ஆதி சிவன் என்ற பாடல்.
சபையோருக்கு பணிவோட வணக்கம். சாம்பவமூர்த்தியை நெற்றி கலந்து பொறித்து சரவண பொய்கையில் விழுந்து கார்த்திகேய பெண்கள் 6 பெண்கள் வளர்க்கப்பட்டு ஆறுமுகம் என்று பெயர் பெற்றேன். நான் முத்தமிழுக்கு முதல்வனாகவும் முத்தமிழ் இலக்கியத்தை இலக்கியவனாகவும் மனமுகந்து யாவர் துதிக்கின்றார்களோ அங்கெல்லாம் சென்று பால இரண்டாயிரம் வாடியார் குறைகளை அகற்றி என் பிறவி பலன் என்னவென்று தெரியாமல் சிறப்பாக வளர்ந்து கொண்டிருந்தேன். நான் தாயின் கட்டளை, மகனே சூரசங்காரம் செய்ய வேண்டும், உன் கரத்தால் அந்த சூரபதுமன் வாழ வேண்டும். ஏனென்றால் அவன் பெற்ற வரம் கருவிலே உருவாகி பிறப்பவரால் இருக்கக்கூடாது என்று வரவது பெற்றுவிட்டார். தேவரை அனைவரையும் சிறைபிடித்து வைத்திருக்கிறான். மும்மூர்த்திகள் மாழியாக மறைந்து கொண்டிருக்கின்றார். இந்த யுகங்களை அடக்கி ஆளும் திறமை பெற்றவனாக இருக்கின்றான். பலம் மட்டும் இருந்தால் போதாது என்று என் தந்தை கோரி சிவனை கண்டு அறிவிய வரமது பெற்றுவிட்ட அகந்தியால் இந்த வரத்தின் பலனை பரிசோதிக்க வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தோடு தேவர் எல்லாம் சிறைபிடித்து வைத்திருக்கின்றான் நற்பன். அவனை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் என் தாயின் நோக்கம். ஒரு நாள் கைலகிரியிலே சில ஆண்டுகள் முடிந்து விட்டது. கீர்த்திகை என்று சொல்லக்கூடிய 6 பெண்கள் வளர்க்கப்பட்டேனான். ஏனென்றால் ஆதிசக்தியின் அம்சமாக பிறந்தவர் தான் என் தாய் பார்வதி. இந்த தேவர்கள் நலன் பெற வேண்டும் என்ற காரணத்திற்காக அந்த சிவனும் சக்தியும் ஒன்று சேர்ந்ததே கிடையாது. ஒருவேளை ஒன்று சேர்ந்தால் இந்த உலகமே அழிந்து போய்விடும் என்ற காரணத்திற்காக தன் இன்பத்தை வெறுத்து பாமர மக்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று தாய் தந்தைகள். தமது யோக நிலையினால்தான் ஒருவரை பெற்றிருக்க முடியும். ஐங்கரத்தோன் ஆபத்தாண்டவன் அநாத ரட்சகன் பிள்ளையார் என்று சொல்லக்கூடிய எனது அண்ணன் வேயமுகத்தோன் ஐந்து கரத்தார் அரச மரத்தை சுற்றி வந்தால் எனது அண்ணன் அந்த விநாயகரை சுற்றியதாக அர்த்தமாகும். அந்த விநாயகரை பெற்றெடுப்பதற்காக என் தாய் தன் ரோமத்தில் இருந்து ஓர் உருவத்தை பிரித்து அந்த அழுத்தில் ஒன்றாக சேர்த்து ஒரு உரியாக கொடுத்து விநாயகர் உருவாக்கினாராம். என் தாய் தந்தை சேர்ந்து பெற்றெடுக்கவில்லை. அதே போன்று என் தந்தையின் நெற்றி கண்ணிலிருந்தே ஒருத்து தனிமையிலே பிறந்தவன் நான். கருவிலே உருவாகி பிறக்காமல் தானாக உதித்தவன். நெற்றி கண்ணிலிருந்து அந்த அக்னியிலே என் தாயுடன் சேர்ந்து என் தந்தையும் தாயும் சேராமல் பிறந்தவன். ஆகையினால் என் தாய்க்கு என்னை வளர்க்கும் பாக்கியம் இல்லாமல் போய்விட்டது. மகன் சிறப்பாக வளர வேண்டும், அந்த சூரபதுமன் வாழ வேண்டும் என்ற காரணத்திற்காக கார்த்திகை உலகத்திலே தனிமையிலே வளர்க்கப்பட்டேனான். என் 6 உருவங்களையும் ஒன்றாக சேர்த்து அணைத்தால் என் தாயானவள். என் 6 உருவம் மறைந்து ஓர் உருவமாக மாறியது. நான் பிறக்கும் பொழுது ஒரே தேகத்தோடு ஒரு குழந்தையாகத்தான் பிறந்தேன். என்னை வளர்க்க வேண்டும் 6 பெண்களுக்கு பொறுப்பு கிடைத்ததினால் இது என் குழந்தை உன் குழந்தை என்று போட்டி ஏற்பட்டு விட்டது. அந்த மயிலை பருவத்திலே எனது சக்தியின் வல்லமையால் 6 உருவமாக பிரித்து 6 தாய்மார்களிடம் சின்னஞ்சிறு வயதிலே உருவத்தை 6ஆக பிரித்தேன். 6 பெண்மை 6 தாய்மையின் உடலில் அன்போடு பண்போடு அரவணைப்போடு வளர்க்கப்பட்டேன். இந்த 6 உருவத்தையும் ஓர் உருவமாக சேர்த்து அணைத்தால் என் தாயானவள். என் உருவானது ஒன்றாக மாறிவிட்டது. ஆகையினால் 6 முகம் என்று என் தாயை பேர்.
கந்தன், கடம்பன், மூலன், லோலன் என்று பல நாமதேயங்கள். ஓர் நாள் பிரம்மன் கைலங்கிரி நாடி வந்தார். எமது தந்தை பார்த்து வணங்கிவிட்டுதான் பிறகு அவர் படைக்கும் தொழிலையே மேற்கொள்ள வேண்டும். தான் கேட்கும் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா என்று கேட்டேன். ஒரு சில கேள்விகளை கேட்டேன், விளக்கம் சொன்னார். பிரணவ மந்திரத்துக்கு விளக்கம் கேட்டேன், சொல்லாமல் விட்டான். ஆகையால் கடவுளாயினும் சரி, தவறு செய்துவிட்டால் தண்டனைக்குள்ளாக வேண்டும். வேதங்களை கற்று வேதங்கள் பிரகாரம் இன்ன ஜீவராசியில் இந்த தலைவிதியோடு வாழ வேண்டும், இன்ன தலையெழுத்து இப்படி விதி விதிக்க வேண்டிய பிரம்மனே இந்த பிரணவ மரத்தை மறந்துவிட்டாய், ஆகையினால் அடைத்தேன் சிறையில். என் தந்தை வந்து கேட்டார். ஆயிரம்தான் இருந்தாலும் உன் ஒருவர் அவர். படைத்தல், காத்தல், அழித்தல் இம்முத்தொழிலும் இல்லை என்றால் இந்த உலகமே அழிந்து போய்விடும். படைக்கும் தொழில் பெற்ற அந்த பிரம்மனை விதித்து என்று உரைத்தார். அதெல்லாம் முடியாது, தவறு செய்தால் தண்டனைக்குள்ளாக வேண்டும் என்று எடுத்துரைக்கிறார். சரி, அனைத்தையும் நீ உணர்ந்தவனா? என் தந்தை என்னிடம் கேட்டார். அனைத்தையும் நான் உணர்ந்தவன் தான். சரி, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீ பதில் சொல்கிறாயா என்று கேட்டார். அப்போ என் தந்தை சொன்னேன், அப்பா, மாணவன் தான் கேள்வி கேட்க வேண்டும், அதற்கு ஆசான் பதில் சொல்ல வேண்டும். ஏன் என்றால் மாணவர்களுக்கு தெரியாத கேள்விகளை ஆசானிடம் கேட்டு தெரிந்து கொள்வார். நீ அமர வேண்டிய சிம்மாசனத்தில் நான் அமர்ந்து கொள்கிறேன். சீடனை போன்று கை கட்டி வாய் வச்சு மண்டியிட்டு எம்மிடம் கேள்வி கேள் என்று உரைத்து அந்த பிரணவ மந்திரத்திற்கு அர்த்தம் என்னவென்று சொன்னார். அதுதான் தாம்பத்திய உறவு. அந்த உறவின் விளக்கத்தை விளக்கமாக சொன்னேன். உண்மையில் தந்தைக்கு உபதேசம் செய்தவன் என்று மனமகிழ்ந்து தந்தைக்கு உபதேசம் செய்த முருகா, குறைகளை தீர்க்கும் குமரா, வினைகள் எல்லாம் தீர்ந்து ஓடும். வரும் காலத்தில் பேரும் புகழும் நிலையாக தமிழ் சொல் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் நீ வாசல் வாழ்ந்து வருவாய் என்று நல்ல ஆசீர்வாதம் கொடுத்தார். இருப்பினும் என் பிறவியின் பலன் யாது என்று என் தாய் தந்தையிடம் கேட்க, இன்று கைலங்கிரிக்கு வந்தால் இதுக்கு விளக்கம் சொல்வேன் என்று சொன்னால் என் தாய் தந்தை. தாய் தந்தை சென்று பார்க்க வேண்டும். என் பிறவியின் பலன் யாது, என்னை இருக்க பிறக்க செய்து கருவே உருவாகி பிறக்காமல் என்னை தானாய் ஒழித்ததற்கு காரணம் என்ன என்று என் தாய் தந்தையிடம் கேட்க வேண்டும். நேரம் கடந்து விட்டது. சென்று தாய் தந்தையை பார்க்கலாம்.
வேல்முருகா என் முன் வருவாயே, வேல்முருகா என் முன் வருவாயே, பாதம் சேவை புரிவாயே. சண்முகா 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 சண்முகா. துன்பமே புரிகுவோரை துதிப்பவனே, துன்பமே புரிகுவோரை துதிப்பவனே, துதிக்கும் வேலைகள் உந்தனே. சண்முகா சண்முகா சண்முகா. துன்பமே புரிகுவோரை துதிப்பவனே, துதிக்கும் வேலைகள் உந்தனே. சண்முகா சண்முகா சண்முகா. நம்பி உன்னை பணிந்தேன் நாயகனே, நம்பி உன்னை பணிந்தேன் நாயகனே. நமச்சிவாயன் மகனே ஆதரிப்பாய், நமச்சிவாயன் மகனே ஆதரிப்பாய். சண்முகா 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 சண்முகா. வேல்முருகா என் வருவாயே, வினரண பதம் சேவை புரிவாயே. சண்முகா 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 சண்முகா.